பங்களாதேஷ் இந்துக்கள் மிக அருமையான ஒரு செய்தியை நம்ம இந்திய இந்துத்துவாக்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, நாங்கள் வந்து இங்கே ஹிந்துக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து அங்கே முஸ்லீம்கள் எப்படி நடத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி குலைக்கிறதெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் இங்கே வந்து இந்துக்கள் மிக சந்தோஷமாக எல்லா பண்டிகைகளையும் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து எங்களை வந்து சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. உங்கள் நாட்டில் உள்ள சிறுபான்மையினரை ஒழுங்காக பார்த்துங்க, அது போதும், எங்களை வந்து நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து சொல்கிறத பார்க்குறோம். இது வந்து உண்மையிலேயே அருமையான பதில். இங்கே உள்ள இந்துத்துவாக்கள் வந்து முஸ்லீம்களை எப்படி நடத்துகிறாங்க, அதாவது முஸ்லீம்களை வந்து அதை நபிகள் நாயகத்தை கொச்சப்படுத்தினா ஒரு பிஜேபிக்காரன் அப்படிங்கிறதுனால இவர்கள் வந்து நாங்கள் வந்து இந்த முகமது நபியை எங்கள் உயிரை விட மேலாக மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக I love Muhammad அப்படின்னு சொல்லிட்டு நேம் போர்டு வைக்கிறாங்க. இது அவனுங்களுக்கு பிடிக்கல. இது எப்படி நம்ம வந்து ராமராஜ்யம் வைக்கணும்னு நினைக்கிறோம், இங்கே வந்து I love முகமதுன்னு போர்டு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடுகள் எங்கெங்கெல்லாம் வந்து வீடுகளில் ஒட்டப்பட்டிருந்துச்சோ அதெல்லாம் கிழிக்க, அவனுங்களே கிழிக்க வச்சு, அந்த பசங்களே கிழிக்க வச்சு, அடுத்தாப்புல அவர்களெல்லாம் கைது பண்ணி கொண்டு போய் வச்சு அடித்து கால்களெல்லாம் உடச்சி விட்டு அவர்களை நொண்டி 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 நடக்க வச்சு, பிறகு வந்து பெரேடை வச்சு அதில் வந்து பாருங்கள்
ভারতের ওই কুকুর ঘেউ ঘেউ করে শুভেন্দুকে নিমন্ত্রণ জানাচ্ছি যে আপনি এসে দেখে যান বাংলাদেশের হিন্দুরা কত ভালো আছে। শুভেন্দু বারবার বলে বাংলাদেশের হিন্দুরা নাকি শান্তিতে নেই। শান্তিতে না থাকলে আমরা সাড়ম্বরে দুর্গোৎসব পালন করলাম কিভাবে? তরুণের কথাই বলি, তরুণ যেই ডাটা দিল আমাদের পূজা 33,000 হয়েছে, তাহলে কিভাবে হলো? এই রমনা কালী মন্দির থেকে ভারতের ওই কুকুর ঘেউ ঘেউ করে শুভেন্দুকে নিমন্ত্রণ জানাচ্ছি যে আপনি এসে দেখে যান বাংলাদেশের হিন্দুরা কত ভালো আছে।
அந்த முஸ்லீம் இளைஞர்களெல்லாம் நடக்க வச்சு அவர்களை வந்து கையெடுத்து கும்பிட வச்சு நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டோம், தப்பு செய்ய மாட்டோம் அப்படின்னு. இதுதான் வந்து யோகியுடைய ஆட்சி. இதனால் வந்து முஸ்லீம்களை வந்து அவர்களுடைய மத பற்றை வந்து குறைச்சிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அங்கே வந்து இந்துக்களும் சில இந்துக்களும் வந்து ஆதரவு தெரிவித்து நாங்களும் வந்து I love Mohammed அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போர்டு பேனர்லாம் வச்சுட்டு எங்களை கைது பண்ணு அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த யோகி ஆதித்யநாத்துக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஒரு சிறுபான்மை மக்களை எப்படி நடத்தணும், எந்த மாதிரி கொண்டு போகணும், அதெல்லாம் தெரியல. ஆனாலும் இதற்கெல்லாம் பின்னாடி நிறைய விலை கொடுப்பார், கண்டிப்பாக கொடுக்க வேண்டி வரும். அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது இதே யோகி ஆதித்யநாத் எந்த அளவு பந்தாடப்படுகிறார் அப்படிங்கிறதுலாம் நான் ஏன்னா அந்த அளவு ஊழல் மணிஞ்சு கிடக்குது. இந்த அவருக்கு எதிரான வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாம் வெளியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை வந்து பெருசுப்படுத்துகிறார். அதுதான் நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப ரொம்ப நாள் நீடிக்காதுன்னு வச்சுங்களேன். அடுத்தாப்புல முஸ்லீம்கள் மதரசாக்கள், முஸ்லீம் மதரசாக்கள் வந்து தீவிரவாதத்தை போதிக்குது, இவர்கள் வந்து அந்த மதரசா கல்வியை விட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸாம் முதல்வர்லேருந்து யோகி ஆதித்யநாத் வரைக்கும் ஒரே பிரச்சனை பண்ணுறதை பார்க்குறோம். அதற்கு காரணம் என்னன்னாக்க, மதரசா கல்வினால தான் இவர்கள் வந்து இந்த இஸ்லாத்தை வந்து இந்த அளவு பிடிப்போடு இருக்கிறாங்க. மதரசா கல்வியை ஒழிச்சிட்டாக்க அந்த இஸ்லாத்தில் உள்ள அந்த தொடர்பை வந்து இவர்களை வந்து நீக்கிட முடியும். அதனால் நாம் வந்து தொடர்ந்து மதரசாக்கு எதிராக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்போம், பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதன் மூலம் நாம் வந்து ஒரு முஸ்லீம் வெறுப்பை கொண்டு வந்து அந்த முஸ்லீம் மக்களை வந்து அந்நியப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பில் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் வந்து ஆக்சுவலாக இப்போ வந்து நவீன படுத்திட்டு இருக்கு மதரசாக்கள். ஆரம்பத்தில் இருந்துச்சு, தவறு தான்.
यहाँ जिन बच्चों से आप मिले अभी, जिनका आप इंटरव्यू लिए, मैक्सिमम बच्चे हाफिज़ हैं, मैक्सिमम बच्चे।
அந்த பாருங்க,
और ये वो बच्चे हैं जब यहाँ इनका दाखिला हुआ था तो कुछ भी नहीं जानते थे, मीन्स कुछ भी नहीं, ABCD का ये भी नहीं जानते थे। हालांकि मदारिस से पढ़े थे तो उर्दू थोड़ा बहुत जानते थे, हिंदी कुछ भी नहीं जानते थे। इन्होंने साइंस का इस भी नहीं पढ़ा था, लेकिन अल्हम्दुलिल्लाह इनको हमारे टीचर ने, हमारे इदारे ने बहुत सपोर्ट किया और ये उसी बिहाफ पे, पुशअप पे अल्हम्दुलिल्लाह आज यहाँ तक पहुँचे हैं। और इनके अंदर इतनी ज़हानत है, बहुत अच्छी ज़हानत, इस तरह हम कह सकते हैं कि अगर हम इनको पढ़ाएं, जो कुछ समझाते हैं तो ये फ़ौरन कैच कर लेते हैं, जिसका नतीजा ये आप सामने देख सकते हैं कि अभी 6 महीने, हार्डली 6 महीने या 7 महीने हुआ इनको मैक्सिमम, इसमें इन्होंने इतना सीखा, आज ये इतना कर ले गए।
வட மாநிலங்களில் பல மதரசாக்கள் அரசு பள்ளிகளோட சேர்த்து அரசு கல்வி திட்டத்தோடு இணைத்து அதோடு சேர்த்து குர்ஆனையும் ஹதீஸையும் இப்போ பயிற்றுவிக்கிற கூடங்களாக மாறி இருக்குது நிறையா. தமிழ்நாட்டிலையும் அந்த தௌஹீத் ஜமாத் நடத்தக்கூடிய பள்ளிகள்லாம் இது வந்து ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து எல்லா மதரசாக்களும் கொண்டு வரதுக்கு நாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் அது இறைவன் நாட்டத்தினால அது கண்டிப்பாக அது கைகூட்டி வரும். ஆனால் ஆடு நனையுதுன்னு ஓனா அழுதுச்சான். அந்த மாதிரி கதையாக அஸ்ஸாம் முதல்வருக்கு மதரசா கல்வியில் என்ன முஸ்லீம் மாணவர்கள் மேலே என்ன அக்கறை இவருக்கு? கண்டிப்பாக கிடையாது. அந்த கல்வி முறையை மாற்றி இவர்கள் வந்து அந்த பற்றை வந்து இஸ்லாமிய பற்றை தூக்கணுங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. அது நடக்காத காரியம்னு வச்சுங்களேன். இன்னும் உலகம் முடிவு நாள் வரைக்கும் முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் பிரிக்க முடியாது, நபிகள் நாயகத்தையும் பிரிக்க முடியாது. யோகியும் அஸ்ஸாம் முதல்வரும் தோல்வியை தான் தருவாங்க.